சம்போ மகம் தேவம் சாம்ப சதா சிவா
சம்போ மகாதேவா சாம்பாசதாசிவம்
சந்திர கலாதரா சகலமும் நீயே தேவா.
சந்தகலாதர சகல சிவா
சந்திர கலாதரா சகலமும் நீயே தேவா. எக்காலமும் உனது பொற்பாதம் பணிந்திருக்க நல்வரம் அருள்வா
தேவா.
தேவா. தேவா தேவா தேவா. ஆனந்த ரூபனே அன்பர் குபகாரனே ஐந்தொழில் புரிந்திடும் அம்பலவாணனே. ஆனந்த ரூபனே அன்பர் குபகாரனே ஆனந்த ரூபனே அன்பர் குபகாரனே ஆனந்த ரூபனே அன்பர் குபகாரனே.
ஆனந்தே ரூபிணி அந்த குமாரணி ஆனந்த ரூபிணி அந்த குமார ஆனந்த ரூபிணி அந்த குமார ஆனந்த ரூபிணி அந்த குமாரணி ஆனந்தே
காருண்ய நீலனே கவிதருணேசனே
தேவா.
காருண்ய சீலனே கவிதருணேசனே கருணை புரிந்திடும் கைலாசநாதனே கருணை புரிந்திடும் கைலாசநாதனே. எக்காலமும் உனது பொற்பாதம் பணிந்திருக்க நல்வரம் அருள்வா
தேவா
தேவா.
தேவா
தேவா தேவா. சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா. ஆதி சிற்சேத்த முதல் அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் தீராத பகை இருந்ததின் காரணமாக அசுரர் குலம் அழிந்து வருவதைக் கண்ட அசுரர் குலக்குரு சுக்கராச்சாரியார் சுரசை என்னும் மாயையை படைத்து குலம் தலைக்க கட்டளையிட்டார். சுரசையானவளும் மயக்கத்தில் இருந்த காசிவ முனிவருடன் கூடிப்புணர்ந்து சூரபதமன், சிங்கமுகன், தாருகன் என்ற மூன்று ஆண்மகளையும் அஜமுகி என்ற ஒரு பெண்மகளையும் பெற்றெடுத்தார். அவர்களும் அரணை நோக்கி தவம் புரிந்து அகோர வரங்களை பெற்று விமழுந்த நமக்கு என்று கர்வித்து வந்தனர். இவர்களிலும் கொடுமைகளை கலந்திடவே சிவனாரி நெற்றிக்கண்ணிலிருந்து ஆறு நெருப்பு பொறிகளாக அவதரித்த எம்மை அக்னிதேவன் கரங்களிலே தாங்க வெப்பத்தின் சுவலை தாழ முடியாமல் நாணல் புரிந்த சரவண பொய்களை விட அங்கையாம் அருவும் உருவமாகி அனாதே பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி புலம்புதூர் மணியாக கரணைக்கு ஒரு மோங்களாரும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டு ஒரு திருமுருகன் உதித்தான் உலகம் உய்ய என்பதற்கு நாங்கள் அவதரித்து தேவர்களின் குறை தீர்த்து தேவானை திருப்பரங்குன்றத்திலே மனம் புரிந்து வள்ளியை மனம் புரியும் பொருட்டு தனியாச்சலத்தில் விட்டிருக்கின்றோம். வீணைக்கு வாணி, வில்லுக்கு விஜயன், சொல்லுக்கு அகத்தியன், பாட்டுக்கு நாரதன் என்பார்கள். அதன்படி வருகின்றார் நாரத மகரிஷி பின்னே, அவரது கானங்கள் வருகிறது முன்னே. இருந்தாலும் அந்த பெரியோரை சந்திப்பதற்கு முன்பாக எமது அண்ணன் அந்த விநாயகப் பெருமானை வணங்கி கலைவாணி தான் பெற்ற இரு பெண்ணை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே.
கலைவாணிதான் பெற்ற இரு பெண்ணை மனங்கொண்ட கல்யாண மணவாளனே.
கலைவாணி தான் பெற்ற இரு பெண்ணை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே. வேத முகத்தோடும் வேத முலத்தோடும் வேத முகத்தோடும் வேத முலத்தோடும் மணவரை வலம் வந்த கணநாதனே.
கலைவாணிதான் பெற்ற இரு பெண்ணை மனங்கொண்ட கல்யாண மணவாளனே.
திருமாலும் உனக்கிங்கு மாப்பிள்ளை தோழன் சிவநாதன் கல்யாண தேரோட்டும் பாகன்.
சிவநாதன் கல்யாண தேரோட்டு பாதம்
உலகம் யாவும் வந்து உனது பூமுகத்தில் தீட்டியது திருமகனே. உலகம் யாவும் வந்து உனது பூமுகத்து திலகம் தீட்டியது திருமகனே. சித்தி முத்தி சக்தி என்னும் இருவரும் உனக்காக மனக்கோலம் அணிந்த
கலைவாணிதான் பெற்ற
இரு பெண்ணை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே. பன்னீரில் உன் பாதம் கலைமகள் தழுவ பட்டாடை தன்னை எடுத்து பிரம்மாவும் உடுத்த.
நாடுதனை எடுத்து பிரம்மாவும் உடுத்து
பன்னீரில் உன் பாதம் கலைமகள் தழுவ பட்டாடை தன்னை எடுத்து பிரம்மாவும் உடுத்த. புனித பூமலையும் இனியது என் மலையும் பொழியதில் இன்ப மனமளிய. புனித பூமலையும் இனியது என் மலையும் பொழியதில் இன்ப மனமளியேன். எட்டு திக்கும் கொட்டும் கெட்டு இடியொலி கணநாதன் மணன் நாளை முழங்கிட கலைவாணி
கலைவாணிதான் பெற்ற இரு பெண்ணை மனம் கொண்டு
கல்யாண மணவாளனே. வேத முகத்தோடும் வேத முலத்தோடும் வேத முகத்தோடும் வேத முலத்தோடும் மணவரை வலம் வந்த கணநாதனே. கலைவாணி தான் பெற்ற இரு பிள்ளை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே. கல்யாண மணவாளனே, கல்யாண மணவாளனே, கல்யாண மணவாளனே. வருகை தந்து கொண்டிருக்கின்றார் நாரதர் மாமா. வரட்டும், வரவு எதிர்பார்ப்போம்.
மாமா.
ஆமா.
பார்ப்புகளும் பழனியிலே பங்குனி தேரோட்டம், அதை பார்த்தவர்க்கு தானே இங்கே கடல் போல் கூட்டம். பார்ப்புகளும் பழனியிலே பங்குனி தேரோட்டம், அதை பார்ப்பதற்கு தானே இங்கே கடல் போல் கூட்டம்.
பார்ப்புகளும் பழனியிலே பங்குனி தேரோட்டம், அதை பார்த்து மகிழத்தானே இங்கு கடல் போல் கூட்டம். பக்தர்களின் தோள்கள் எல்லாம் பால் காவடி, பக்தர்களின் தோள்கள் எல்லாம் பால் காவடி, ஆடி பாடியவர் மனதில் எல்லாம் முருகன் சேவடி.
தோளிலெல்லாம் பால் காவடி, ஆடி ஆடுவர் மனதில்.
முருகன் சேவடி.
பார்ப்புகளும் பழனியிலே பங்குனி தேரோட்டி அதை பார்த்து மகிழத்தானே இங்கு கடல் போல் கூட்டம். தங்கத்தேரில் முருகன் வரும் அழகே அழகா, அதை தனித்தமிழில் பாட பாட சேரும் புகழா.
தேரில் முருகன் வரும் அழகே அழகா, தமிழில் பாட பாட புகழா.
தங்கத்தேரில் முருகன் வரும் அழகே அழகா, அதை தனித்தமிழில் பாட பாட சேரும் புகழா. பார்ப்புகளும் பழனியிலே பங்குனி தேரோட்டி அதை பார்த்து மகிழத்தானே இங்கு கடல் போல் கூட்டம். ஓங்கார வேலனவன் ஒளிமுக சிரிப்பு, ஓங்கார வேலனவன் ஒளிமுக சிரிப்பு, இது உலகத்தையே கவர்ந்திருக்கும் அழகின் விரிப்பு.
வேலனவன் ஒளிமுக சிரிப்பு உலகத்தையே கவர்ந்திருக்கும் அழகின் விரிப்பு.
காணாத காட்சியெல்லாம் பழனி மலையில அரோகரா. காணாத காட்சியெல்லாம் பழனி மலையிலே, அதை காட்ட முடியுமா உனது இசையின் அழகிலே? அதை காட்ட முடியுமா உனது இசையின் அழகிலே? பார்ப்புகளும் பழனியிலே பங்குனி தேரோட்டி அதை பார்த்து மகிழத்தானே இங்கு கடல் போல் கூட்டம். வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா, வேலெடுத்து விளையாடும் வீர திருமகனே, கழுகா சலபதியாகிய கருணை கடலே, நமஸ்கரிக்கின்றேன் முருகா. வணக்கம் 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 பல.
வருக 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 வருக. இசை மேதை வருக, திருலோக சஞ்சாரிய வருக, உலகத்தின் சேமத்தை கழகத்தின் வாயிலாக உயர்த்தும் முத்தமரி வருக, யாழிசை வித்தகர் வருக. தங்கள் வருகையால் அகம் மிக மகிழ்ந்தோம். இருந்தாலும் வந்தாரே வரவிற்கும் வந்தமிழ்நாட்டில் வந்திருக்கக்கூடிய தங்களுக்கு இப்பேற்பட்ட நேரத்திலே என் சார்பாகவும் என் நாட்டு மக்களின் சார்பாகவும் ஒரு எளிமையான வரவேற்பு.
தாராளமா.
வாங்க, இங்க வாங்க.
ராஜ நடிகராக நடிக்கும் முத்துமுருகன் அவர்களுக்கு இந்த கதராடையை அணிவிக்கின்றேன்.
வருகை தந்திருக்கும் கலைஞர்கள் அத்தனை பேருக்கும் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய மாபெரும் கிராமமாகிய, சாதாரண கிராமம் கிடையாது. ஆமாம், பல கலைஞர்கள், அருமை அண்ணார், ஆமாம், நாராயணண்ணன், செல்வண்ணன், அவர் இருக்க காலத்துலலாம் நம்ம மதுரை சங்கம் தான். நான் அவங்க எங்கள் ஊருக்கெல்லாம் நான் கூட்டிகிட்டு போயிருக்கேன். அவங்க இருக்கிற காலத்தெல்லாம் வாழ்ந்திருக்கோம். அவங்க ஊர்லேயே வந்து நடிக்கிறோம்னா அது ஒரு ரொம்ப பெருமை. நல்லா அந்த அளவுக்கு வரணும்னு ரொம்ப பிரயாசப்படுவார் நாராயணண்ணன். அவர் இருக்கும்போது வராமல் இருந்தாலும் அவர் ஆன்மா என்னை பார்த்துக்கிட்டு தான் இருக்கும் என்ற காரணத்தினால அவர் இருக்கும் அற்புதமான கிராமத்திற்கு என்னையும் இந்த மேடையில் ஏற்றி அழகு பார்த்து கொண்டிருக்கும் சொக்கநாதருப்பு கிராமத்தில் வாழக்கூடிய பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என் சார்பாகவும் நான் சார்ந்த கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம். வீணா கான பிரியரே வாரும் தவ வீணா கான பிரியரே,
வீணாகான பிரியரே வாரும் வீணாகான பிரியரே,
வீணா கான பிரியரே வாரும் தவ வீணா கான பிரியரே, பிரியரே பிரியரே. திருலோக சஞ்சாரிய தேவர் குபகாரியே,
லோக சஞ்சரிய தேவக்கு மகாரியே,
திருலோக சஞ்சாரிய தேவர் குபகாரியே, அரிய ஜன்மைந்த நைமதிக்கும் உபகாரியே, அரிய ஜன்மைந்த நைமதிக்கும் உபகாரியே, வீணா கான பிரியரே வாரும் தவ வீணா கான பிரியரே, பிரியரே. நீரெங்கெங்கெல்லாம் சென்று நேராக ஏததை கண்டே,
நீரும் எங்கு சென்று நேராக எதிர்கண்டே,
நீரெங்கெங்கெல்லாம் சென்று நேராக எதை கண்டே, நிகழ்ந்த தடுத்து கன்னத்தில் உரைப்பீர்,
எடுத்து கணத்தை கொடுத்தேன்.
நிகழ்ந்ததடுத்து கணத்தில் உரைப்பீர், வீணா கான பிரியரே வாரும் தவ வீணா கான பிரியரே, பிரியரே பிரியரே. நாரத பெருமானே, எங்கெல்லாம் சென்றீர்கள், என்னவெல்லாம் கண்டீர்கள், என்றுமில்லாமல் என்று தங்களது முகத்தில் அதீத மகிழ்ச்சி தென்படுகிறது, என்ன காரணம் என்று அறியலாமா?
வந்தாரை வாழ வைப்பது வந்தமிழ் நாடு என்ற முறையிலே வீணா கான பிரியரே வருக வருக.
ஆஹா, ம்
எங்கெங்கு சென்றீர், யார் யாரை பார்த்துவிட்டு என்னை நாடி வருவதற்கு காரணம் என்ன நாரதரே அப்படின்னு இருக்கீங்க.
ம் ம்.
என்னை வரவேற்றதற்கு மிக்க சந்தோஷமாக இருக்கின்றது.
நன்றி.
மிக்க சந்தோஷமாக இருந்தாலும் எங்கெங்க சென்றேன், யார் யாரை பார்த்து விட்டு தாங்களை நான் நாடி வந்திருக்கேன் அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க.
ம்
முருகா, அதிகாலையில் எழுந்து கங்கைக்கு சென்று நித்திய கர்மான ஸ்நானங்களை எல்லாம் முடித்துவிட்டு கைலங்கிரி சென்று அங்கு பார்வதி சகோதரன் ஈஸ்வரனை கண்டு தரிசித்து சத்தியலோகம் சென்று என் பிதாவாகிய நான்முக பிரம்ம தேவனையும் கண்டு தரிசித்து இந்த பூலோகத்திற்கு வந்த பொழுது முருகா, வேள்விமலை சாரல் அருகாமையிலே அழகான கனி ஒன்று தாங்களுக்கு நான் கண்டு வந்திருக்கேன்.
ம் மீண்டும் கனி
அந்த கனியினுடைய பெருமையை கூற வேண்டும் என்றுதான் தாங்களை நாடி வந்த காரணம்.
கூறவே வேண்டாம், கூறவே வேண்டாம்.
தாங்களுக்காக ஒரு கனி கண்டு வந்திருக்கேன்.
கனி என்று கூறிவிட்டீர்கள், சென்று வருகின்றேன்.
சரி, ஏன் நில்லுங்க. கனின்னு சொன்ன உடனே கனி என்று பார்த்தாலே உங்களுடைய ஞாபகம் தான்.
ஏற்கனவே ஒரு
ஆனால் இந்த கனியினுடைய பெருமையை போய் முருகன் கிட்ட போய் சொல்லணும் அப்படின்னு வந்திருக்கேன். கனியை பார்த்து வந்திருக்கீங்க, எனக்கு வேண்டாம் நான் போயிட்டு வர்றேன் அப்படின்றீங்களே, என்ன காரணம்? விஷயத்தை சொல்லுங்க பாப்போம்.
ஏற்கனவே ஒரு முறை கனி கொண்டு வந்தீர்கள்.
ஆமா, ம்
கொண்டு வந்து ஒரு நாடகத்தை நடத்தி அந்த நாடகத்தை தான் அப்படி நடத்திட்டீங்க. இந்த நாடகத்தையாச்சும் சிறப்பாக நடத்துவோமே அப்படிங்கிற காரணத்தினால ஆ ஆ
முருகா, ஆ, தாங்கள் கேட்பது உண்மைதான். இல்லாது பிறக்காது, அல்லாது குறையாது, கிள்ளாம வலிக்காது.
கண்டிப்பா
அன்று கொண்டு வந்த கனி தாங்களுக்கு கிடைக்கல. அன்றைக்கு நான் கொண்டு வந்த கனி தாங்களுக்கு கிடைக்கல. இன்றைக்கு நான் கண்டு வந்த கனி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அதற்காக நான் கண்டு வந்த கனியினுடைய பெருமையை சொல்வதற்காக வந்திருக்கேன்.
சிறப்பான கனியா, பெருமையான கனியா, கனியின் மகத்துவத்தை தங்களுக்கே உதித்தான பாதையில் எடுத்து எம்முங்கள் பார்ப்போம்.
ஆமா, பெருமையான கனிதான். சொல்றேன்.
ம்
மாங்கனிக்கும் தேன் கதலி வங்கனிக்கோர் மேலினிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன் முருகா முருகா
மான்கணிக்கும் தேன்கதலி மங்கினுக்கும் மேலிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு வந்தேன் முருகா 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 முருகா
முருகா. அதே பாட்டு, அதே ராகம்தான். அக்கணியை இக்கணமே கொய்யாமல் கொழுதனைத்துக் கொள்வீர் முருகா முருகா.
முருகா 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 முருகா
முருகா, மாங்கனுக்கு தேன்கதலி வங்கனுக்கு மேலே நிற்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன் முருகா. அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்துக் கொள்வீர் முருகா. இதுதான் நான் கண்டு வந்த கனியினுடைய முழுமையான விளக்கத்தை சொல்றீங்க. என்ன கேக்குறீங்க கேளுங்க பாப்போம்.
நாரத பெருமானே, கனி எப்படி இருக்கின்றதோ அதை பற்றி கவலை விடுங்கள், அதை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஆ, ஆமா, ம், சரி, ம்,
இருந்தாலும் தாங்கள் கூறிய விதம் மிகவும் அற்புதமாக இருந்தது.
அப்படியா?
கனியை பற்றி
இதுக்கு ஸ்லாக்கியம் இருக்க கேளுங்க சொல்றேன்.
கேட்கிறேன். ஸ்லாக்கியம் என்ன முனியே, ஆ
முனியே முனியே முனியே
சகமபனிச சானேத மகச ச ச ம ம ரி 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 க க கம் ஆ ஆ ஆ லாச்சம் என்ன முனிகே மார்க்கத்தில் கண்ட கணிதனை குற்றம், மார்க்கத்தில் கண்ட கணிதனை குற்ற சாக்கம் என்ன முனிகே முனிகே முனிகே.
கண்டேன் மனிதனை கொட்டேன்
சுவை தரும் தேன் கனியே முருகா. ஆ, ஆ, ஆ.
முதலும் தேன்கனியே முருகா.
சுவை தரும் தேன் கனியே முருகா, சுவை தரும் தேன் கனியே, அதை நோக்கு.
பொழுது அதை பார்க்கும் பொழுது அதை நோக்கும் பொழுது ஐம்புலன்களுக்கெல்லாம் சுவை தரும் தேன் கனி கனி கனி.
நோக்கும் பொழுது பார்க்கும் பொழுது
புலன்கள் ஐந்து வெவ்வேறு தன்மை கொண்டது.
முருகா, மெய் வாய் கண் மூக்கு செவி என்று சொல்லக்கூடிய ஐம்புலன்களுக்கு சுவை தரக்கூடிய கனியை தான் பார்த்து வந்திருக்கேன்.
அப்பேற்பட்ட கனியை இந்த கானகத்தில் வாழக்கூடிய பட்சிகள் கண்டால் இந்நேரம் அதை பற்றி,
ஆ,
பட்சிகள் கண்டால் ஆ ஆ ஆ
பட்சிகள் கண்டால் இந்நேரம் அதை பற்றி பட்சித்திடாதோ சொல்வீர் சொல்வீர்.
பட்சிகள் கண்டால் பறந்தோடும் ஆகையா, பட்சிகள் கண்டால் பறந்தோடும் ஆகையா, பச்சுமுடனே செல்வீர் செல்வீர் செல்வீர்.
கனி என்றால் பட்சிகளுக்கு பிரியம், பயந்து ஓடுகிறது என்றால் என்ன காரணம் என்று அறியலாமா?
ஆமா. உம் முருகா, தாராளமாக அறியலாம்.
ம் ம்
எட்டாத உயரத்தில் இருக்கக்கூடிய கனி பறவைக்கு கூட எட்டாது, உங்களுக்கு மட்டும்தான் எட்டும்.
ம் மனம், வாக்கு, காயம் என்ற திரிகணங்களுக்கும் எட்டாத உயரத்தில் இருக்கும் அப்பேற்பட்ட கனி எனக்கு எட்டுமா?
ஆ, ஆமா, நிச்சயமாக.
சின்னஞ்சிறுமலர் சின்னஞ்சிறுமலர் பனியினில் நனைந்து என்னை கொஞ்சம் வந்து தழுவிட நினைந்து, என்னை கொஞ்சம் வந்து தழுவிட நினைந்து, முல்லை கொடியன கரங்களில் வளைந்து,
முல்லை கொடியனே கரங்கள் மலர்ந்து
முத்து சரமென குறுநகை புரிந்து, குறுநகை புரிந்து, நீ என்னென்ன சொன்னாலும் கவிதை, உன்னை எங்கெங்கு தொட்டாலும் இனிமை, நீ என்னென்ன செய்தாலும் புதுமை, உன்னை எங்கெங்கு தொட்டாலும் இளமை இனிமை இளமை. எட்டாத கூம்பில் இருந்திடில் அக்கனி,
கொம்பினில் இருந்திடும் மெக்கனியை
எட்டாத எட்டாத கூம்பில் இருந்திடில் அக்கனி, எப்படி கொய்திடலாம் முனியே, எப்படி கொய்திடலாம் கொய்திடலாம்.
எட்டி பிடிக்கின்ற கொம்புணவை பற்றி, எட்டி பிடிக்கின்ற கொம்புணவை பற்றி ஏறி பறித்திடலாம் என்று சொல்கிறேன், ஏறி பறித்திடலாம் என்று சொல்கிறேன். முருகா, எட்டு பிடிக்கக்கூடிய கொம்பு இரண்டு, அந்த இரண்டு கொம்பையும் இறுக்கி பிடிச்சுதான் ஏறி போய் கனியை பறிக்க முடியும் என்று கூறுகிறேன்.
நாரத பெருமானே, ம் பிடிச்சா தாங்குமா?
தாங்கக்கூடிய கொம்பை தானே பார்த்து வந்திருக்கேன்.
ம்
தாங்காத கொம்பை பார்த்து வந்திருந்தேன் அப்படின்னா சொல்ல மாட்டேனே. பிடிச்சாலும் புளியங்கொம்பை பிடி அப்படிங்கிறது மாதிரி உறுதியான கொம்பை தான் பார்த்து வந்திருக்கேன்.
மிக்க மேன்மையுள்ள மிக்க மேன்மையுள்ள அக்கனி கவ்விதம் மேவும் குறிகளுண்டோ நாரதரே, மேவும் குறிகளுண்டோ.
குளிர்ந்த முகம் உண்டு கொங்கைகள் இரண்டுண்டு, குளிர்ந்த முகம் உண்டு கொங்கைகள் இரண்டுண்டு, கோதில்லா கண்கள் உண்டு முருகா, கோதில்லா கண்கள் உண்டு.
குளிர்ந்த முகமுண்டு
முருகா, குளிர்ந்த முகம் உண்டு, கொங்கைகள் இரண்டுண்டு, கோதில்லா கண்கள் உண்டு, அந்த கனிகளுக்குரிய குறிகள்.
யார் அந்த பெண்டு?
அப்படியா முருகா?
ம் ம்
கனி என்று உரைத்தாலும் கண்ணி என்று உரைத்தாலும் கருத்து வேறாகாது என்று கூறுவதைப் போல கனி என்று தாங்களிடம் கூற வேண்டும், சற்று உரையாட வேண்டும் என்று தான் கனி என்று நான் கூறினேன்.
ஆ
தாங்களுக்காக நான் பார்த்து வந்தது கனி கிடையாது, அழகான கன்னி பெண்ணு வள்ளியை தான் பார்த்து வந்திருக்கேன்.
வள்ளியை பார்த்து வந்தீர்கள்.
ஆமா, நிறைய கூறினேன்.
எனது பெருமை எடுத்து கூறினீர்களா? திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்தாளா?
சம்மதம் தெரிவிக்காமல் கடைசியாக ஒரே ஒரு கேள்வி கேட்டு விட்டாள்.
என்ன கேள்வி கேட்டுவிட்டால்?
கூட்டி கொடுக்கிற சுவாமி என்று என்னை பார்த்து கூறிய காரணத்தினால் வள்ளியிடம் சபதம் போட்டு வந்திருக்கேன். காலையில் கதிரவன் உதிர்ப்பதற்குள் உனக்கும் அந்த முருகனுக்கும் தான் திருமணம் முடியும், அது என்னுடைய சபதம் என்று சபதம் கூறி வந்திருக்கேன். அந்த வள்ளியனுக்கும் வள்ளியை திருமணம் முடிச்சு இந்த நாரதருடைய சபதத்தை மக்கள் முன்னாடி மன மேடையிலே இந்த நாரதருடைய சபதத்தை தாங்கள் நிறைவேற்றி காட்ட வேண்டும் முருகா. கூட்டி கொடுக்கிற சுவாமி என்று என்னை பார்த்து கேட்டு விட்டார்.
பார்த்தீர்களா? இப்படி ஒரு மாமன்றத்திலே தங்களை பார்த்து கூட்டி கொடுப்பவன் என்று கேட்கலாமா? மகாலட்சுமியின் அந்த புறத்திற்கு தங்குதடை இல்லாமல் செல்லக்கூடிய தங்களை பார்த்து கூட்டி கொடுப்பவன் என்று கேட்டுவிட்டாலே கேட்டதில் ஒன்றும் தவறில்லை. தாங்கள் கூட்டி கொடுப்பவர் தானே.
மாட்டிக்காதீங்க, பேச்சுல மாட்டிக்க கூடாது.
ம்
ஏன்னா வள்ளிய பார்த்து இருங்க, நான் உங்கள்கிட்ட என்ன பேசணும் அப்படின்றத முறையா சொல்றேன்.
அதெல்லாம் நீங்க ஒரு விஷயம் கேளுங்க, இருங்க, நான் முறையா தான் சொல்றேன்.
கேட்டதுனால பரவாயில்ல அப்படின்னு வக்காலத்து வாங்குறீங்களா வள்ளிக்கு? இல்ல கேட்கிறேன்.
அப்படி
வள்ளிய உங்களுக்காக நான் பார்த்து வந்தேன், உங்களுடைய பெருமையை சொன்னேன், சபதம் போட்டு வந்தேன்.
ம்
கடைசியாக கேட்டு விட்டால் ஒரே ஒரு கேள்வி, ஒரு நாரதர் என்று எண்ணி பார்க்காமல் கூட்டி கொடுக்கிற சுவாமி, அதுதான் என்ன காரணம்னு கேட்டேன்.
கேட்டது ஒன்றும் தவறில்லைன்னு சொல்றேன்.
வள்ளிக்காக நீ என்னையா பேசுற, என்ன காரணம் எப்படி சொல்றீங்க நீங்க?
நீங்க கூட்டி கொடுப்பவர் தானே.
ஒரு நாரதரை பார்த்து வள்ளி சொன்னதும் இல்லாம நீங்களும் சொல்றீங்களே, எப்படி சொல்றீங்க?
ஏன்னா நான் என்ன தவறா சொல்லிட்டேன்?
அதுதான் என்ன விளக்கம்னு கேட்டேன்.
நீங்க கூட்டி கொடுக்கிற ஊருக்கே தெரியுமே.
என்னத்தை என்னத்தான் இருந்தாலும் கட்டிக்க போறவரை விட்டு கொடுப்பாரா?
ஆ
அத சொல்லுங்க. இவர் சொல்றாரு பாருங்க, என்ன சொன்னீங்க?
அப்படி இல்லை.
பேசுங்க பாப்போம்.
அறிவில்லாதவருக்கு அறிவை கூட்டி, புத்தி இல்லாதவருக்கு புத்தி கூட்டி, ஞானம் இல்லாதவருக்கு ஞானத்தை கூட்டி, இப்படி கூட்டி கொடுப்பவன் என்று கூறினேன்.
சரி. ம் முருகா, அதைத்தான் நானும் கூறினேன்.
ஆ ம்
தாங்களே பெருமையாக கேட்ட கேள்விக்கு சரியான பதில சொல்லிட்டீங்க.
என்ன மாமா இங்க வாங்க.
எது
அம்மா மாமா தானே?
இப்ப நீங்க பார்த்த வேலைக்கு என்ன அர்த்தம் நினைக்கிறியா?
சரி சரி,
இப்ப என்ன நீங்களே கேளுங்க. இங்க பாருங்க, பெரியவர்களுக்கு தெரியும்.
மாமா தானே அப்படின்னா என்ன?
மாமான்னா அவர் மாமாவை ரொம்ப அழுத்துறாருன்னு அவர் ரொம்ப சங்கடப்படுறாரு.
மாமா அப்படின்னா போதும்.
இல்ல மாமா, மாமா ஒரு விஷயம் கேளுங்க மாமா, இங்க ஊரே சொல்லுது மாமான்னு.
மாமா தானே அப்படின்னா என்ன அர்த்தத்துல பேசுறீங்க நீங்க?
அப்படி அறிவுல அறிவை கூட்டி புத்தியில இப்படி எல்லாரும் கூட்டி கொடுக்கணும்.
பேசுங்க.
ஏன் இவரும் கூட்டி தான் கொடுக்கிறார்.
ஆமா மருகா, உண்மையே கூறினேன்.
நல்ல வேலை.
இசை என்ற சங்கீதத்தை கூட்டி கொடுக்கின்றார்.
சரி. ம்,
ஆமா, அவரும் கூட்டி கொடுக்கின்றார் ஒலிபெருக்கி. பார்த்தீங்களா எல்லாரும்.
ஆமாமா, உண்மையிலேயே அதுதான் ஒளிபெருக்கிதான் இன்னைக்கு அதிகமா கூட்டி கொடுத்தது.
இதுல இன்னொரு இன்னொரு விஷயம் இன்னொரு விஷயம் என்னன்னு கேளுங்க.
எது? நம்ம பேசக்கூடிய தமிழ் வார்த்தைகளை சொல்லுங்க.
அவரும் கூட்டி கொடுக்கின்றார்.
எதை?
இந்த ஒளிப்பதிவு எடுத்துக் கொண்டிருக்கிறார் பாருங்க.
உண்மைதான்,
ஆமா, ஏன்னா நம்ம எல்லாருமே வெளி உலகத்துக்கு தெரியணும்.
இது உலகத்துக்கே காட்ட போகுது.
நமது புகழை கூட்டி கொடுத்திருக்கின்றார்.
ஆமா, ம், உண்மைதான்.
இல்ல எல்லாரும் ஒரு விஷயத்துல அப்படித்தான் இருக்கிறோம். அதனால ஒன்றும் தவறில்லை. இப்படியே சென்று வள்ளியை திருமணம் முடிக்கலாமா?
பரவாயில்ல.
ம்
உடனே சொன்ன உடனே வள்ளியத்தான் பார்த்து வந்தேன், வள்ளியிட்ட சபதம் போட்டு வந்திருக்கேன், வள்ளியை திருமணம் முடிங்க அப்படின்னு சொன்ன உடனே உடனே போறேன் அப்படின்றீங்களே, வெக்கமா இல்ல?
ம்
இல்ல கேட்கிறேன், ஒரு நாரதர்கிட்ட உடனே போறேன் அப்படின்னு சொல்றீங்களே, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுக்கிறத மாதிரி காட்டிட்டீங்க.
ஏங்க திருமணம்னா உடனே முடிக்கணுங்க, நல்ல நேரம்.
ஏங்க திருமணம் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னாக்கா நீங்க உடனே இப்படியே போயிருவீங்களா?
அப்புறம் எப்படி போறது?
இப்படி வேலை பிடிச்சிட்டு போனீங்க அப்படின்னா உங்களுடைய வேலை நடக்காது, நாரதருடைய சபதமும் நிறைவேறாது.
நல்லது தானே. ஏன் அப்படி சொல்றீங்க?
என்ன காரணம் அப்படின்னு கேட்கலாம்.
ஆ கேளுங்க.
இப்படி வேலை பிடிச்சுக்கிட்டு இந்த உடையில போனீங்க அப்படின்னா குலக்கடவுள் முருகன் வந்து விட்டார் என்று வள்ளியாகப்பட்டவள் தங்களுடைய காலில் விழுக ஆரம்பிச்சிருவார்.
நல்லது தானே.
அதற்காக இனம் இனத்தார் போல் சேர வேண்டுமானால் அவர்களைப் போல வேடுவர் ரூபம் கொண்டு கையிலே ஒரு கணையை கொண்டு மானை தேடி செல்வதை போல் செல்ல வேண்டும்.
ஓஹோ, ஒரு வகைக்கு அம்மான் மகள்.
ஆமா,
அந்த வகையிலே மான்குட்டியை துரத்தி செல்வோல் சென்று விடுவதற்குள் கடிமணம் முறிந்து தங்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் காட்சியளிக்கின்றன.
அது மாதிரி போனா தான் கல்யாணம் முடியும் நிச்சயமாக.
சென்று வரட்டுமா?
ம்.
அந்த இறைவனை வங்கி சென்றுவோமா?
ஆ.